இன்று நாம பார்க்க போறது சென்னை திருவான்மியூர் RTO office பின்புறம் அமைந்துள்ள ஒரு சிறிய ஆனா மிகுந்த சக்தி வாய்ந்த கோவிலின் கதை. இது சாதாரண கோவில் கிடையாது. இங்க சுயம்பு பிள்ளையார் அருள்பாலிக்கிறார். அதோட சேர்ந்து பல தெய்வங்கள் கூட இந்த கோவிலில் இருக்காங்க. அந்த தெய்வங்களின் மகிமையும் இங்கு நடக்கும் விழாக்களும் சிறப்பு தினங்களும் பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சுயம்பு பிள்ளையார் 2 மின்ஸ். முதல்ல பிள்ளையார் பற்றி சொல்லணும். இந்த கோவிலின் பிரதான தெய்வம் சுயம்பு பிள்ளையார். சுயம்பு அப்படின்னா யாரும் பிரதிஷ்டை செய்யாமல் தானாகவே வெளிப்பட்ட தெய்வம். பிள்ளையார் விக்கிரகம் இங்க இயற்கையா வெளிப்பட்டது என்பதால் பக்கத்து பக்தர்கள் தினமும் வந்து மலர், பழம், அக்காரம் படைத்து வணங்கி வர்றாங்க. விநாயகர் சகல வினைகளையும் நீக்குவார் அப்படின்னு நம்பிக்கை. அதனால் இங்க வந்து விரதம் இருந்தா மனசுக்குள்ள நினைச்சது நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. பிள்ளையாரோட பக்கத்துலவே முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். சிறப்பா சுப்பிரமணிய சுவாமி அற்புதமான விக்கிரகமா இருக்கிறார். முருகனை வழிபட்டா தைரியம், புத்தி, அறிவு கூடும் அப்படின்னு நம்பிக்கை. கந்த சஷ்டி, தைப்பூசம் போன்ற நாட்களில் இங்க பெரிய அளவிலான வழிபாடுகள் நடக்குது. அடுத்தது பெருமாள் சந்நிதி. விஷ்ணு பக்தர்கள் தினமும் வந்து தரிசிக்கிறாங்க. பெருமாள் பக்கத்துலவே அஞ்சனேயரும் இருக்கார். ஹனுமான் சாமியை வழிபட்டா மன உறுதியும் சவால்களை கடக்கும் சக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுறாங்க. இங்க துர்கா தேவியும் அருள்பாலிக்கிறார். அவள் சக்தி வடிவம். துன்பம், கஷ்டம், தடைகள் எல்லாம் நீக்குற தாய். நவராத்திரி நேரத்துல துர்கை அம்மனுக்கு தினசரி அலங்காரம், ஆராதனை, ஹோமம் எல்லாமே நடக்கும். பக்தர்கள் ரொம்ப பெரிய திரளா கூடுவாங்க. அடுத்து நவகிரகங்களும் இங்கு அருள்பாலிக்குறாங்க. பிரத்யேகமா சனி, குரு பெயர்ச்சி காலங்களில் பெரிய அளவிலான ஹோமங்கள் நடக்கும். அதுல கலந்து கொண்டா பரிகாரம் நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை. ஜாதக சனி தோஷம், குரு தோஷம் எல்லாம் போயிடும் அப்படின்னு பக்தர்கள் நம்புறாங்க. தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கும் சந்நிதியும் இங்க இருக்கு. அவர் ஞானத்தின் தெய்வம். கல்வி, அறிவு, ஆன்மீகத்தில் முன்னேற விரும்புறவங்களுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன் தரும். ஒவ்வொரு மாதமும் சங்கடசதுர்த்தி நாளில் இங்க பிள்ளையார் பெருமாளுக்கு சிறப்பான பூஜைகள் நடக்கும். அந்த நாள் பக்தர்கள் நீண்ட வரிசையா வந்து தரிசிக்கிறாங்க. சுவாமிக்கு வடைமாலை, வெண்ணெய் காப்பு, கருகாப்பு எல்லாம் படைக்குறாங்க. சங்கடசதுர்த்தி விரதம் இருந்தா வீட்டில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் விலகும், தடைகள் நீங்கும் அப்படின்னு நம்பிக்கை.
அஞ்சனேயர் பிறந்த நாள் கொண்டாட்டமும் மிகுந்த சிறப்பா நடக்கும். அந்த நாள் சாமிக்கு வடைமாலை, பால் அபிஷேகம் செஞ்சு பெரிய அளவிலான அர்ச்சனைகள் நடக்கும். நவராத்திரி காலத்தில் துர்கை அம்மன் அலங்காரமே மிகுந்த சிறப்பு. ஒவ்வொரு நாளும் வேறு வேறு அலங்காரத்தில் அருள்பாலிக்குறாங்க. ஹோமங்கள், அபிஷேகங்கள், பஜனை எல்லாம் நடைபெறும். சனி குரு பெயர்ச்சி நேரத்துல நவகிரகங்களுக்கு தனி ஹோமம், அபிஷேகம் நடக்கும். அந்த சமயத்தில் பக்தர்கள் வந்து பங்கேற்று பரிகாரம் செய்வாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கோவில் தான் ஆனாலும் இத்தனை தெய்வங்கள் அருள்பாலிக்குறாங்க. சுயம்பு பிள்ளையார் முதல் முருகன், பெருமாள், அஞ்சனேயர், துர்காதேவி, நவகிரகங்கள், தட்சிணாமூர்த்தி எல்லாரும் ஒரே இடத்தில் இருக்கிறது ரொம்ப அரிய விஷயம். சென்னையிலேயே இருக்கும் இந்த புனித ஸ்தலத்துக்கு வந்து தரிசனம் பண்ணினா வாழ்க்கையிலுள்ள தடைகள் நீங்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு பக்தர்கள் நம்புறாங்க. அதனால் நண்பர்களே, உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது கண்டிப்பா திருவான்மியூர் RTO office பின்புறம் இருக்கும் இந்த அற்புதமான பிள்ளையார் கோவிலை வந்து தரிசிக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு அற்புதமான விநாயகர் கோவிலின் மகிமை, அந்த கோவிலின் சக்தி, அதோட சம்பந்தப்பட்ட ஒரு அழகான கதை ஆல் இன் ஒன் வீடியோ. இந்த கதைய பார்த்தவங்க யாரும் மறக்க முடியாது. கடைசி வரைக்கும் கண்டிப்பா பாருங்க. உங்க சப்போர்ட் ஆக லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு சிறிய விநாயகர் கோவில் இருக்கு. கோவில் ரொம்ப பெரியது இல்லை, ஆனா அந்த கோவிலோட சக்தி சொல்ல வார்த்தை இல்லை. இங்க தினமும் காலை சாயங்காலம் அடி மக்கள் கூட்டம் இருக்கும். நாம எந்த வேண்டுதலையும் வச்சாலும் அந்த கோவில் விநாயகர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. நானும் தினமும் போய் அங்கே அர்ச்சனை பண்ணுறேன். அந்த இடத்துல ஒரு ஆனந்தம், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது. அப்படிப்பட்ட இடத்தை தான் இப்போ உங்களுக்கும் நானும் சொல்ல போறோம். இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்தாச்சுன்னா அந்த கோவில் ஃபுல் ஆஃப் ஃபெஸ்டிவல் மூட். முழு தெருவும் விளக்குகள், மெல்லிசை, தாளம், நாதஸ்வரம் எல்லாம் ஓங்கி ஒலிக்கும். மாலை நேரத்துல ப்ரொசஷன் வரும்போது அந்த சூழலை பாருங்கோ. குட்டி குட்டியா இருந்தாலும் அந்த கோவிலோட உற்சவம் பெரிய திருவிழா மாதிரி தெரியும். நான் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமும் அந்த உற்சவத்துக்கு போய் என்ஜாய் பண்ணுவேன். அந்த கிரவுட்ல இருந்தாலும் ஒரு டெவோஷன் ஃபீல் மட்டும் இருக்கும். நான் ஒருமுறை ஒரு வேண்டுதல் வச்சேன், தினமும் நடுவுல பாலும் வேப்பேன் என்று. அதை விநாயகர் கிட்ட சொல்லி மனசுல வைத்துக்கிட்டேன். அந்த வேண்டுதல் சில நாட்களுக்குள்ள நிறைவேறிருச்சு. அந்த தருணம் என்னால மறக்க முடியாது. சின்ன கோவில் தான், ஆனா அந்த விநாயகரின் சக்தி ரொம்ப பெரியது. எங்க வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் இதே மாதிரி அனுபவம் இருக்கு. அதனால தான் அந்த கோவிலுக்கு போனா உடனே மனசு லைட் ஆகிடும். இந்த வருடம் மட்டும் விநாயகர் ஊர்வலம் வேற லெவலா நடந்துச்சு.
அவரோட அழகான அலங்காரம், தங்கக்கிரீடம், பூமாலை, திலகம் எல்லாம் கண்டு ரசிக்க முடியாத அளவுக்கு அழகு. ஆனா இந்த முறை ஒரு சிறப்பு இருக்கு. விநாயகர் கையில் சிவலிங்கம் வைச்சிருந்தார். அவரோட ஊர்வலம் தெருவெல்லாம் வந்துச்சு. பின் அந்த சிவலிங்கத்தை நேரடியாக சிவபெருமானின் மடியில் வைத்து அர்ச்சனை பண்ணினாங்க. அந்த காட்சி என்னோட கண்களில் இன்னும் இருக்கு. அப்படியொரு டிவைன் மோமெண்ட் அங்கே இருந்த யாரும் மறக்க முடியாது. இதுதான் நம்ம ஊர்ல இருக்கிற அந்த விநாயகர் கோவிலின் மகிமையும் இந்த வருடம் நடந்த அற்புதமான காட்சியும். சின்ன கோவில் தான், ஆனா சக்தியோ பெரிய பெரிய கோவில்களை விட அதிகமா இருக்கு. அங்கே போனவங்க எல்லாருக்கும் ஒரு சாந்தி, ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்க ஒருமுறை அந்த கோவிலுக்கு போய் பாருங்க, உங்களுக்கு நிச்சயம் அந்த விநாயகரின் அருள் கிட்டும். இந்த கதையை உங்களுக்காக பகிர்ந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்று நாம் பார்க்க போவது ஒரு அருமையான ஆன்மீக காட்சி பற்றி தான். விநாயகர் சதுர்த்தி முடிந்த மூன்றாம் நாளில் பிள்ளையார் வீதி உள்ள வருவார். அந்த காட்சியை காணும் போது யாருடைய மனசும் மகிழ்ச்சி அடையாமல் இருக்காது. மேளம், தாளம், ஓசை, பக்தர்கள் ஆரவாரம் எல்லாமே ஒரே பக்கத்தில் சேர்ந்து ஒரு பண்டிகை சூழலை உருவாக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்றே பிள்ளையாருக்கு சிறப்பு பூஜை நடத்தப்படும். மூன்றாம் நாளில் பிள்ளையார் வீதி வரும் பழக்கம் பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. பழமையான நம்பிக்கையின்படி பிள்ளையார் வீதி வரும் போது வீட்டுக்குள் நிற்பவர்கள் அனைவருக்கும் நல்ல அதிர்ஷ்டமும் குடும்ப நலனும் ஆரோக்கியமும் கிட்டும் என சொல்லப்படுகிறது. பெருமாளோ முருகனோ பிள்ளையாரோ யாராக இருந்தாலும் வீதி உள்ள வருவது என்பது அந்த க்ஷேத்திரத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு. பிள்ளையார் வந்து நம் வீதி கடந்து போவது ஒரு புண்ணியம் என்று மக்கள் நம்புகிறார்கள். பிள்ளையார் வீதி வரும் பொழுது தாளக்கோலம், நாதஸ்வரம், தவில் எல்லாம் முழங்கும். தாளக்கோலம் வரும்போது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் கைகொட்டி மகிழ்வார்கள். சில சமயங்களில் புல்லாங்குழல், சில சமயங்களில் பஜனை குழுக்கள், அந்த ஒலியெல்லாம் சேர்ந்து பிள்ளையாரின் வருகைக்கு ஒரு ஆனந்த சூழலை உருவாக்கும். வீதியெங்கும் தீபம் ஏற்றி நிறைய விளக்குகள், அலங்காரங்கள் எல்லாம் கண்ணை கவரும். குழந்தைகள் ஆடிப்பாடி ஓடிக்கொண்டே பிள்ளையாரை பின்தொடர்வார்கள். பெண்கள் மங்களகரமான குங்குமம், அக்கறை பாசம் வைத்து வரவேற்பார்கள். பிள்ளையார் வீதி வரும் நாளை மக்கள் ஒரு பெரும் திருவிழா போல கொண்டாடுகிறார்கள். அந்த நேரத்தில் யாரேனும் மனதார வேண்டியதை பிரார்த்தித்தால் அது நிறைவேறும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். சிலர் பிள்ளையார் ஊர்வலத்தை வீடியோ எடுத்து சேமித்து வைப்பார்கள். சிலர் குழந்தைகளுக்கு பிள்ளையார் பாதை காண்பது புண்ணியம் என்று சொல்லி தூக்கிக் கொண்டு வந்து காண்பிப்பார்கள். மூதாட்டிகள் கதவின் முன்பு நிற்க பிள்ளையார் பாசாரு, நமக்கு நல்லது நடக்கும் என்று மனதில் மகிழ்ச்சியுடன் நினைப்பார்கள்.
இப்படி வீதி வரும் பிள்ளையாரை பார்ப்பதன் மூலம் நமக்கு மன அமைதி, ஆனந்தம் கிடைக்கும். பிள்ளையார் என்பது தடைகள் நீக்குபவர். அவர் வீதி வருவதால் வீட்டுக்குள் உள்ள தடைகள் அகன்று வாழ்க்கையில் நல்ல சக்தி, நல்ல எர்ஜி கிடைக்கும். எத்தனை பெரிய சிரமம் இருந்தாலும் பிள்ளையாரின் தரிசனம் அதை சரி செய்வார் என்ற நம்பிக்கையோடு மக்கள் மகிழ்கிறார்கள். மக்களே, இப்படித்தான் விநாயகர் சதுர்த்தி முடிந்த மூன்றாம் நாளில் பிள்ளையார் வீதி வரும் வழக்கம். அந்த மேளம், தாளம், ஆரவாரம் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆனந்த காட்சி. இந்த அனுபவத்தை ஒரு முறை நேரில் பார்த்தவர்கள் மறக்கவே மாட்டார்கள். நீங்களும் இந்த காட்சியை அனுபவிக்க முடியுமானால் கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். இது போன்ற ஆன்மீக கதைகள், அனுபவங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டுமில்ல, அன்னைக்கு மூலவருக்கு சந்தன காப்பு பூசின காட்சி பார்க்கவே கண்கள் குளிர்ந்துவிட்டது. அந்த சந்தன காப்பு என்ன தெரியுமா? அது ஒரு பழமையான சம்பிரதாயம். கோவிலில் இருக்கும் மூலவருக்கு திருவிழா நாட்களில் சந்தனம் பூசி அலங்கரிப்பது. அதனாலே மூலவர் குளிர்ச்சியாக, சாந்தமாக இருக்கணும் என்று நம்பிக்கை. அதே நேரம் பக்தர்களுக்கும் சாந்தி, ஆரோக்கியம், அமைதி கிடைக்கும் என்று நம்புறாங்க. அந்த சந்தன காப்பு போட்ட உடனே மூலவர் முகம் பசுமை சிரிப்போட ஜொலிக்குது. அதை பார்த்தாலே உள்ளம் நிம்மதி அடையும். விதியுடன் பிள்ளையார் வீதியில் வரும்போது தெருவெல்லாம் வேடிக்கையாக மாறிடுது. வேடிக்கைன்னா மட்டும் இல்ல, புது உயிர் ஊட்டுற மாதிரி. வேடி சத்தம், நாட்டியக்காரர்களின் ஆட்டம், மெளத்தாளம், தவில், நாதஸ்வரம் இவை எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய திருவிழா போல இருந்தது. பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த பிரசாதம் வாங்குறப்போதே பிள்ளையார் அருள் கிடைச்ச மாதிரி அந்த அன்பு அலைவரிசை எல்லாருக்கும் பரவியது. வீடுதோறும் வாசல்களில் மக்கள் விளக்கேற்றி பானை நீரிட்டு பிள்ளையாரை வழிபட்டாங்க. நானும் என் வீட்டில் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணேன். அந்த நேரம் கிடைத்த மனநிம்மதி சொல்ல முடியாதது. சந்தன காப்பின் மணமும் பிள்ளையாரின் தரிசனமும் வீதியெங்கும் ஒலித்த இசையும் அந்த நாள் மறக்க முடியாத ஆனந்த தருணம். சங்கடஹர சதுர்த்தி தோன்றிய வரலாறு தெரியுமா? சங்கட என்றால் துன்பம், ஹர என்றால் அழித்தல். ஆக துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடஹர சதுர்த்தி எனப்படுகிறது. வசிஷ்டரின் பரம்பரையில் தோன்றிய பரத்வாஜ முனிவர் ஒரு சமயம் நர்மதை நதிக்கரையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அந்நதியில் நீராடிக் கொண்டிருந்த ஒரு மங்கையை பார்த்து மனம் மயங்கி அவளை அவந்தி நகருக்கு அழைத்துச் சென்று இல்லறம் நடத்தினர். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் ஒரு தேவலோக மங்கை என்பதால் குழந்தை பிறந்த பிறகு குழந்தையை விட்டுவிட்டு அவள் தேவலோகம் திரும்பி விட்டாள். முனிவரும் அந்த குழந்தையை அவந்தி நகரிலேயே விட்டுவிட்டு மீண்டும் தனது தவத்தை தொடர்ந்தார். அந்த குழந்தையை பூமா தேவி எடுத்து வளர்த்து வந்தாள். குழந்தையின் மேனி அக்னி போல செந்நிறமாக ஒளி வீசியதால் அதற்கு அங்காரகன் என பெயர் சூட்டினாள்.
அந்த குழந்தைக்கு 7 வயது ஆனபோது பூமாதேவியிடம் அது, அம்மா, எனது தந்தை யார் என்று தெரிந்து கொள்ள எனக்கு ஆசையாக உள்ளது. என்னை எனது தந்தையிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று கேட்டான். பூமாதேவி குழந்தையை பரத்வாஜ முனிவரிடம் அழைத்துச் சென்று, முனிவரே, இவன்தான் தங்களது மகன். இவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினாள். முனிவரும் தனது மகனை அகமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு பல கலைகளிலும் சிறந்த வல்லவனாக வளர்த்து வந்தார். முனிவரிடம் அங்காரகன், தந்தையே, இவ்வுலகில் உள்ள எல்லா கலைகளிலும் நான் சிறந்து விளங்க வேண்டும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பரத்வாஜ் முனிவர், நீ விநாயக பெருமானை நோக்கி தவம் செய்தால் சர்வ கலைகளிலும் வல்லவனாக திகழ்ந்து நீ நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் என்று கூறி அதற்குரிய மந்திரங்களை உபதேசம் செய்த அனுபவித்து வைத்தார். அவந்தி நகரை அடுத்த ஒரு காட்டில் தனது தவத்தை தொடங்கினான் அங்காரகன். பல வருடங்களாக கடுந்தவம் மேற்கொண்டதன் பலனாக மாசி மாதம் சதுர்த்தி திதி அன்று இரவு வேளை சந்திரோதயம் காலத்தில் விநாயகர் பெருமான் அங்காரகனுக்கு காட்சி தந்தார். அதனைக் கண்டு அகம் மகிழ்ந்த அங்காரகன் விநாயக பெருமானை பலவாறு போற்றித் துதித்தான். ஐயனே, எனக்கு தாங்கள் சில வரங்களை அருள வேண்டும் என்று வேண்டினான். உன்னுடைய கடுந்தவத்தால் கட்டுண்டேன். நீ கேட்கும் வரங்கள் எதுவாயினும் தருகிறேன் கேள் என்று கூறினர் விநாயகர். ஐயனே, சர்வ மங்கள ரூபத்தோடு தங்களை தரிசித்த நான் அனைவராலும் மங்களன் என்று அழைக்கப்பட வேண்டும். தேவலோகத்தில் தேவாமிர்தம் பருகி அமரனாக வேண்டும். என்னை வழிபடுபவர்களுக்கு எல்லாம் நான் செல்வம் அளிக்கும் கிரகமாக மாற வேண்டும். நான் தங்களை தரிசித்த இந்த சதுர்த்தி நாளை அனைவரும் கொண்டாட வேண்டும். யாரெல்லாம் இந்த சதுர்த்தி நாளன்று தங்களை வழிபடுகிறார்களோ அவர்களின் துயரங்களை நீங்கள் நீக்க வேண்டும் என்று பலவாறு வரங்களை கேட்டான். நீ கேட்ட வரங்கள் அனைத்தையும் உனக்கு தருகிறேன் என்று கூறியதோடு மட்டுமில்லாமல், யாரெல்லாம் சங்கடஹர சதுர்த்தி அன்று என்னை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சங்கடங்கள் அனைத்தையும் நீக்கி வாழ்வில் அனைத்து வளங்களையும் தருவேன் என்ற வரத்தையும் விநாயக பெருமான் தந்தருளினார். அந்த அங்காரகனே செவ்வாய் கிரகமாக அனைத்து மக்களுக்கும் செல்வம் அளிக்கும் கிரகமாக இருந்து கொண்டிருக்கிறார். சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் மகா சங்கடஹர சதுர்த்தி மகிமை. மகா சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கப்படும் அங்காரக சங்கடஹர சதுர்த்தி நாளை செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்படுகிறது. வருடத்தில் 12 சங்கடஹர சதுர்த்திகள் வரும். அதில் 12வதாக விநாயகர் சதுர்த்திக்கு முந்தையதாக வரும் சங்கடஹர சதுர்த்தியை மகா சங்கடஹர சதுர்த்தி என கொண்டாடுகிறோம். மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று நாம் விநாயகரை வணங்குவதால் 11 சங்கடஹர சதுர்த்தியும் நாம் வணங்கிய பலன் கிடைக்கும்.
அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி எனப்படும் அங்காரக சங்கடஹர சதுர்த்தி. விநாயகர் பிரணவத்தின் வடிவம். இதன் தெரிந்த வடிவமே பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழியை இட்டாலே ஆணவம் ஒழிந்து இறை உணர்வு உண்டாகும். சதுர்த்தி திதி விநாயகருக்கு மிகவும் உகந்த நாளாகும். வளர்பிறை சதுர்த்தியை வர சதுர்த்தி என்றும் கிருஷ்ண பட்ச தேய்பிறை சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி என்றும் கூறுவார்கள். முதன் முதலில் இந்த விரதத்தை அங்காரகன் அனுஷ்டித்து நவகிரகங்களில் ஒன்றானார். அதனால் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்திற்கு அங்காரக சதுர்த்தி விரதம் என்றும் பெயர். சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்து ராவணன் இலங்கை மன்னன் ஆனார். பாண்டவர்கள் துரியோதனாதியரை வென்றனர். சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை மாசி மாதம் கிருஷ்ண பட்சம் செவ்வாய்க்கிழமையோடு வரும் சதுர்த்தி திதியில் தொடங்கி ஓராண்டு விதிப்படி அனுஷ்டித்தால் எல்லா துன்பங்களும் நீங்கும். செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். ஆவணி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தியில் இருந்து 12 மாதங்கள் அனுஷ்டித்து விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய தேய்பிறை சதுர்த்தியான மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று முடிக்கும் மரபும் உண்டு. இந்த விரதத்தை தொடங்கும் நாளில் சூரியன் உதிக்க 2 மணி நேரம் முன்னரே உறக்கத்திலிருந்து எழுந்து விதிப்படி சங்கல்பம் செய்து கொண்டு புண்ணிய நீராடி சிவ சின்னங்களை தரித்துக்கொண்டு விநாயக பெருமானை தியானிக்க வேண்டும். மாலை விநாயகருக்கு மோதகம் படைத்து பூஜை செய்ய வேண்டும். விநாயகர் விக்கிரகத்துக்கு இருபுறமும் ஒவ்வொரு யானை விக்கிரகம் வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்பது சாஸ்திரம். பூஜை முடிந்தவுடன் மோதகங்களை பக்தர்களுக்கு கொடுத்து விரதம் இருப்பவரும் சாப்பிட வேண்டும். இந்த விரதத்தை நினைத்த காரியம் முடியும் வரை கடைபிடிக்க வேண்டும். இரவு சந்திரோதயம் ஆனவுடன் சந்திரனை பார்த்துவிட்டு அர்க்கியம் விட்டு பிறகு பூஜையை முடித்து சாப்பிட வேண்டும். அன்று விநாயக புராணத்தை பாராயணம் செய்வது நன்மை பயக்கும். இந்த விரதத்தை விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரும் சங்கடஹர சதுர்த்தியிலிருந்து மகா சங்கடஹர சதுர்த்தி வரை உறுதியுடன் கடைபிடித்தால் எல்லா நலன்களும் கிடைக்கும். இந்த விரதம் அனுஷ்டிப்பதன் மேன்மையால் நீண்ட நாட்கள் திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு திருமணத்தடை நீங்கி திருமணம் கைகூடும். சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிட்டும். வருமானம் இல்லாமல் தரித்திர நிலையில் இருப்பவர்களின் தரித்திரம் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யம் அடைந்து சுகமாக இருப்பார்கள். பிணி இருப்பவர்களுக்கு பிணி நீங்கி ஆரோக்கியம் பெறுவர். அன்னை பார்வதி தேவி சங்கஹர சதுர்த்தி விரதம் இருந்து ஈஸ்வரரை கணவராக வர வேண்டும் என்று நினைத்து பூஜை செய்ய ஈஸ்வரர் அன்னை பார்வதி தேவியை தேடி வந்தார். சதுர்த்தியில் விரதம் இருந்து சங்கடம் நீங்கியதாலேயே இந்த விரதம் சங்கடஹர சதுர்த்தி விரதம் என்று பெயர் பெற்றது. மகா சங்கடஹர சதுர்த்தியான நாளை செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் உள்ள கணபதியை வணங்குவதோடு வீட்டிலும் மோதகம் படைத்து ஆராதிப்பதால் எல்லா நன்மைகளும் கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம்.